நீதிமொழி இருபது இருபத்தி நாலு. கர்த்தாவே, மனுஷனுடைய நடைகள் நடைகள் வாய் கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும். கர்த்தராலே மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும். ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது எப்படி? அப்ப இதுல உள்ள அந்த கேள்வியை அந்த சென்டென்ஸ் புரியணும். கர்த்தரால மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும், சரி, ஆகையால் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வது. இது தெய்வத்தால் தான் இது நடக்குதாண்டு உள்ளது. எப்படி மனுஷன் அறிந்து கொள்வாதான் கொஸ்டின். எப்படி இது கர்த்தரால தான் மனுஷன் நடைகள் அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கணும், இல்லை இங்கே நன்மையா இருக்கணும்னு அது தெய்வ ஆண்டவரால தான் முடியும். அதே நேரத்தில் மனுஷன் எப்படி இந்த வழிகளை தான் செய்கிறதெல்லாம் கர்த்தருடைய வழியில தான் செய்கிறனா என்பதை எப்படி மனுஷன் புரிந்து கொள்வான்? அதான் கேள்வி. அதுக்கு ஆன்சர் வேணும். அப்போ மனுஷன் கர்த்தருடைய வழியில தான் நடக்கிறான் செய்கிறான் அப்படின்ட்டு தன்னைத்தான் அறிந்து கொள்ளணும்னு சொன்னா, இருபத்தஞ்சாவது சங்கீதத்தினுடைய நாலாவது வசனத்துல வாசிக்கும் போது, கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதியும். அப்ப எப்படி மனுஷன் அறிந்து கொள்வான்? அவன் முதலாவது தேவனுடைய போதனையை புரிந்து கொள்ளணும். போதனைகளை அவன் புரிந்து கொள்ளும் போது, தேவன் போதிக்கிறது ஒருத்தனுக்கு புரியும் சொன்னா அப்ப அவன் வழிகள் கர்த்தரால் உண்டாகுன்ற அர்த்தம். இனி ரெண்டாவது இதுல பனிரெண்டாவது வசனம் இருபத்தஞ்சு பன்னிரெண்டு என்ன சொல்லுது? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவன் அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். இனி அடுத்து தெய்வ பயம், அதாவது கர்த்தருடைய போதனைகள் ஒருத்தனுக்கு ப புரிந்து கொள்ளும் தன்மை இருக்கணும். அதே போல அவருடைய அவருக்கு பயப்படுகிற தன்மை இருக்கணும். இந்த ரெண்டு தன்மைகளும் ஒருத்தண்டை இருக்கும்போதுதான் அவன் தன் வழிகளை ஆராய முடியும், இல்லை அறிந்து கொள்ள முடியும். தெய்வத்துடைய ஆலோசனைகளுக்கும் தேவனுடைய தெய்வ பயத்துக்கும் தூரமா இருந்து வீடு இதெல்லாம் என்னுடைய வழிகளெல்லாம் தேவனால் நடக்கப்படுது அப்படின்னு சொன்னோன்னுங்கிறத நடக்காது. இந்த ஒரு அனுபவங்களை நம்ம புரிந்து கொள்ளும் போதுதான். இன்னும் நம்ம பார்க்கும்போது நீதிமொழி பதினாறுல ஒன்பதுன்னு சொல்லுது, மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளோ ஆஹ் நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். அடுத்தது எப்போ அவன் செய்கிற காரியங்களை உறுதிப்படுத்துன்னா வாய்க்க பண்ணது, இல்லையும் ஜெயிக்க பண்ணது. அவன் செய்கிறதுல எல்லாத்துலேயும் தேவனுடைய கரம் கூட இருக்கு அப்படின்னு சொல்லுது. எப்படி அவன் செய்க எதை செய்தாலும் அதை நிச்சயம் உறுதிப்படும், இல்லை ஜெயிக்கும், நன்மையா இருக்கும். அப்போ அதுல இருந்து புரிந்து கொள்ளலாம் அவன் தன் வழிகளை கர்த்தர் என்ன, அவனுடைய வழியை கர்த்தர் நினைச்சிட்டு இருக்கிறாரு, வாய்க்க பண்ணுகிறார், இல்லை ஜெயிக்க பண்ணுகிறார், இல்லை துணை நிற்கிறார் அப்படின்னு உள்ளது அவன் தான் தன்னை தானே புரிந்து கொள்ள முடியும். மூணு காரியம் புரிந்தோம். அதாவது ஒண்ணு, அவருடைய ஆலோசனையை கேட்கிறவனா இருக்கணும், அவருக்கு பயப்படுகிறவனா இருக்கணும். அடுத்தது செய்கிற எல்லாத்துலேயும் தோல்வி இல்லாமல் ஜெயம், உறுதியோடு கூட நம்பிக்கையோடு நிச்சயத்தோடு திட்டத்தோடு திடத்தோடு செய்கிற ஒரு தன்மை இருக்கும்னு சொன்னாதான் இவன் வழிகள் எல்லாம் கர்த்தரால் என்னது அவனுக்கு ஆஹ் வாய்க்க பண்ணிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு உள்ளதை அவன் தன்னுடைய இருதயத்தை அவனே புரிந்து கொள்ள முடியும். நான் கடைசியா ஒரு வசனத்தை வாசி நடத்தேன். எரேமியா பத்துல இருபத்தி இருபத்தி மூணு. கர்த்தாவே, மனுஷனுடைய வழி அவனாலே அறிகிறதல்ல வேண்டும், தான் நடைகளை நடத்துவது நடக்கிறவனாலே ஆறுதல் என்றும் அறிந்திருக்கிறேன். அதாவது எரேமியா என்ன சொல்றாருன்னா, இது ஒருத்தனும் அவனவனுடைய காரியத்தினால காரியத்தை சாதிக்கிறான், இது அல்லன்றுள்ளதை அறிந்திருக்கிறான். அப்ப ஆண்டவரால மட்டும்தான் எல்லா காரியமும் நடக்கும் உள்ள அந்த நினைவுகள் யாருக்குள்ள இருக்கும். எல்லா காரியமும் என்னால நடக்குது, எனக்கு பலத்தால் நடக்குதுன்னு நினைக்காதபடி எல்லாத்தையும் நடத்தி தருகிற கர்த்தர் தான் உள்ள அந்த தெளிவு எந்த மனுஷனு இருக்கோ அப்ப அவன் தன்னுடைய இருதயம் ஓகே சரிதான் அப்படின்றத புரிஞ்சு, இல்லை நானாக்கும் எல்லா காரியத்தையும் சாதிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற எந்த மனுஷனாலும் இந்த காரியத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, ஜெயம் உள்ளதா கருதவே முடியாது. ஆகவே இந்த நாள் காலையில தேவன் நமக்கு படிப்பித்த கர்த்தரால மனுஷனுடைய நடைகள் வாய்க்கும். எந்த காரியமா இருந்தாலும் தேவனாலதான் நடக்கும், மனுஷன் செய்கிற எதுவா இருந்தாலும். அதை எப்படி மனுஷன் புரிந்து கொள்ளுகிறது அப்படின்னா, இப்ப நான் நினைக்கிறேன், நான் அதை செய்தேன் இதை செய்தேன் அப்படின்னு நினைக்கிறதை காட்டிலும் இது தேவனால் தான் நடக்குது அப்படின்னு உள்ள ஒரு அறிவு எனக்கு வரக்குள்ள இடங்கள் அவர் எனக்கு போதிக்கிற போதனை.
அடுத்தது அவர் காரியங்களை என்ன செய்கிறது, அவருக்கு பயப்படும் பயம், காரியங்களுடைய வாய்க்க பண்ணுகிற உறுதி, நான் உறுதியா செய்ய எனக்கு இருக்கிற தைரியம். அடுத்தது நாலாவது நம்ம பார்க்கும்போது என்னது, நம்முடைய அதாவது நினைவுகள் எல்லாம் என்ன சொல்லியிருக்கு, எல்லாமே தேவன் செய்கிறார் என்ற உணர்வு, நினைவு, இவைகளால் தான் அவன் தன் இருதயத்தை ஆராய்ந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். அதனால் அந்த காரியங்களை கர்த்தர் நமக்கும் இந்த நாளிலே தந்து, சாலமன் சொல்றது போலையும் தீர்க்கதரிசிகள் சொல்றது போலையும் சங்கீதக்காரன் சொல்லுகிறது போலையும் நமக்கு போதனைகளை புரிகிற தன்மை இருக்கா பார்ப்போம். தெய்வ பயம் நம்மளை நிறைந்திருக்கான்னு பார்ப்போம். அடுத்தது என்ன பார்த்தோம், ஆஹ் அதாவது நம்ம செய்கிறவையெல்லாம் தைரியத்தோடும் உறுதியோடும் செய்கிறோமான்னுள்ளதை பாருங்க. கடைசியா நினைவுகள் எல்லாம் கர்த்தராலே தான் அப்படின்ற ஒரு நிலை நமக்குள்ள உருவானால் கர்த்தர் நம்முடைய காரியங்களை எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறார் அப்படின்னு தெளிவு வந்து நாம் அந்த காரியத்தில் ஜெயம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்யும்படி அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம்.